எண்பது தொண்ணூறுகளில் அனைத்து இதயங்களையும் கொள்ளை கொண்ட மைக் மோகனின் ஹரா மூவிஸ் இசை வெளியீட்டு விழா எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஊடக நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படி என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை சொல்றது எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம் ரிலீஸ் ஆயிருக்கலாம் எல்லாம் ஒரு சில விஷயங்கள்ல நான் எப்பவுமே பெருமையா பேசிக்கிறதோ சொல்றதோ ஒரு சில அவங்க கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன் சத்தியமா இந்த லிஸ்ட் இது எதுவுமே என்கிட்ட இல்ல நான் வச்சுக்கிறது இல்லை இந்த படங்கள் லிஸ்ட் இது ஆனஸ்ட் நிக்குல் முருகன் அவர்களுக்கே தெரியும் என்ன கேட்கும் போது நான் என்கிட்ட கிட்டே வச்சுக்கிறது இல்லப்பா எனக்கு தேவையில்லை ஏன் ஏன்னா இது தான் என்னோட முதல் படம் ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மள அடுத்த கட்டத்தை கொண்டு போறது அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம் போக்கஸ் பண்றோம் எத்தனை புது டைரக்டர்களை அறிமுகம் பண்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை ஏன்னா நாற்ப பயணங்கள் முடிவுதிலை படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பணியாகட்டும் நெஞ்சத்தை கிள்ளாதையாகட்டும் கிழிஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்லி போனதுனால பயணங்கள் முடிவுதிலே ஐநூறு நாள் வந்து எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சதுன்னு இருந்தேன் முடிஞ்சளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட சினிமா பண்ணுவாங்க அந்த நல்ல ப பசியோட அந்த சினிமா இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த எல்லாம் ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்கு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுன ஒரு சிக்ஸ்த் சென்ஸ் ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எடுத்து இயக்கமாங்கிறது தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான் எப்பவுமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்வேன் என்னோட பழைய நண்பர்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஏன்னா இயக்குநர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் நாங்களேன்னா அவங்க பின்னாடி இருப்போம் மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவர் பின்னாடி இருக்கும் ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் த ஷிப் எந்த டேரக்டராக இருந்தாலும் எந்த படமா இருந்தாலும் ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர் அவர் இருந்தால் தான் அந்த ஷிப் இருந்தால் தான் டேரக்டர் எல் நம்ம எல்லாரும் இருப்போம் ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட் தான் நான் எப்போவுமே ரசிப்பேன் ஸோ இந்த இப்போ பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்த பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன் பாட்டுகள் பத்தி எல்லாரும் சொல்றாங்க அது இளையராஜா சார் தெய்வம் அவர் உண்மையான இசை ஞானிங்கிறதுல இரண்டாவது வார்த்தை இந்த தமிழனும் சொல்ல முடியாது இந்த ரசிகனும் சொல்ல முடியாது இந்த ரசிகையும் சொல்ல முடியாது அவரு ஆயிரத்தி ஐநூறு படத்த மேல பண்ணிட்டார் அவரு என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகர்களுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்காரு இதுல எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை சரி சில நடிகர்கள் பத்தி ஏன் சொல்றாங்கன்னா அந்த படம் ஓடி இருக்கு அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்னைக்கு சிங்கப்பூர்ல ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளா அந்த ஆர் சுந்தர்ராஜன் இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார் அது ரொம்ப முக்கியமா அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் ஒரு பாட்டு வெற்றிறதுக்கு சா வரிகளு டியூன் மட்டும் காரணம் இல்லை அதோட சேர்ந்து அது எத்தனையோ விஷயங்கள் இருக்கு அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறது வந்து இருந்தது ஏன் சொல்றேன்னா ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க ஆடியன்ஸோட கனெக்ட் ஆனா மட்டும்தான் பட வெற்றி அடையும் இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட எவங்களுக்கு எல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும் சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும் படத்தை படம் வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசா பேசுறது இல்லை ஏன்னா படம் அவ்வளோ பெருசா ஓடல என்னோட ஐயம் என்னோட அதிருஷ்டம் என்னோட அப்பா அம்மாவோட அதிருஷ்டம் எல்லாருக்கு மேலே என் உயிரின் நின்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படங்கள் ஓடுறதுக்கு காரணம் என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க பையனாவோ தம்பியாவோ அண்ணனாவோ காதலனாவோ என்னவோ வச்சுக்கிட்டாங்க படங்கள் சொல்றா ஒரு நான் விதியிலா நடிச்சாலும் நம்ம மோகன் தானே அப்படின்னாங்க ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல பொசிஷனா நடிச்சா நம்ம மூகம் தானேன்றாங்க ரெட்டைவால் குருவில ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறான்னு நம்ம மோகம் தானே இருந்தாங்க அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் எனக்கு தெரியும் கிரேட் டைரக்டர்ஸ் பால சார் ஆகட்டோமானிய ரத்னா எல்லாரும் இருக்கிறாங்க அவங்க எல்லாருடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸ உட்கார வச்சிச்சு மறுபடியும்படியும் பார்க்க வச்சுச்சு இளையராஜா சார் இசைய மறுபடி மறுபடியும் கேட்க வச்சிச்சு இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இப்போ ஹராபத்தி பேசுறேன் விஜய் ஸ்ரீ இயக்குனர் இப்போ மார்க்கெட் இருக்கு மார்க்கெட் இல்லைங்கிறது மார்க்கெட் இருக்கு இல்லங்குற பத்தி நான் என்னைக்குமே கவரப்பட்டேன் கிடையாது அது எனக்கு என்ன ப என்னோட பலனவர்களுக்கு தெரியும் என்னோட படர்ந்ததுக்கு அப்புறம் விஜய்ஸ்ரீக்கும் தெரியும் எனக்கு பிடிக்கணும் எனக்கு இங்க இங்க செட்ட தான் படத்துல நடிப்பேன் இல்லதான் நடிக்க மாட்டேன் ஏன்னா நான் வந்து என்ன நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை என்னை ஆராதிக்கிற என்னை வந்து மதிக்கிற ரசிக ரசிகர்கள் எப்பவுமே பண்ண கூடாதுங்க ஒரே நோக்கம் தான் பணம் மாதிரியும் எனக்கும் ரொம்ப தேவை ஆனா அது மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு எங்க அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சவன் அதனால எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும் நல்லா அமையணும்ங்கிறது நம்புறேன் நிக்கில் முருகன் அவர்கள் விஜய் ஸ்ரீயை கூட்டிட்டு வந்தார் எல்லாமே கரெக்டா தான் விஜய் ஸ்ரீ அவர் கதை சொன்னாரு கதை சொல்லும் போது கதை நல்லா இருக்கு ஆனா அதுல ஏதோ ஒண்ணு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தா ரொம்ப நல்லா முடியும் அப்படி ரீச் ஆக எனக்குள்ள ஒரு நம்பிக்கை அப்ப விஜயஸ்ரீ சொன்னேன் இது கதை நல்லா இருக்கு கண்டென்ட் என்னமோ இருக்கு ஸ்டோரி டெலிங்ல கொஞ்சம் நீங்க புதுசா தாதா எல்லாம் நல்லா போது இதையே கொஞ்சம் புதுசா யோசிக்க கூடாது யோசிச்சிங்கன்னா எல்லாரும் கூட்டணியா ஜெயிக்கலாம் இல்லையா நீங்க யோசிச்சீங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம் அவர் கோயிச்சுக்கல ஈகோவா எடுத்துக்கல போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷங்க கொடுக்குறாரு ஏழாவது வருஷம் தான் இப்ப ஓகே பண்ணிருக்கிறார் அவர் சேலஞ்சிங்க எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளவு கன்வின்ஸ் ஆயிருக்கணும் மனசுக்குள்ள ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு எண்ணங்கள் தான் இந்த பிரமாவமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு அந்த பிரமாவமான ஸ்கிரிப்ட் வந்து குடுத்த பட ஆரம்பிச்சோம் மோகன்ராஜர் வந்தார் அது அது வேற கதை சரி விஜய் ஸ்ரீ எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டேரக்டர்கள் நல்ல நண்பர்கள் டைரக்டர்களை எப்போவுமே கேட்டார் ஏன் எப்படி நீ இந்த அறப்பட ஒத்துக்கிட்ட அதுல என்ன அப்படி ஒரு விஜய் ஸ்ரீன்னு கேட்டிருக்காரு அவருக்கும் தெரியும் நிக்கிலுக்கும் தெரியும் நான் வந்து ஏதோ அம்பதோ அறுபதோரு டைரக்டர் ஒர்க் பண்ணிருக்கேன் அது ஓகே பெரிய பெரிய ஜீனியஸ் டேரக்டர் கிட்ட ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடைச்சிது பாலு மகேந்திரன் சார் ஆகட்டும் மகேந்திரன் சார் ஆகட்டும் சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும் பாபு சார் ஆகட்டும் பாலச்சி நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோட பாக்கியம் அது பாபு சாரு ஜே வில்லியம்சன் மலையாளம் எல்லாம் ஆல் லாங்குவேஜ்லயும் எனக்கு கிடைச்ச பாக்கியம் அதுல இருந்து புது டேரக்டர்களுக்கும் அறிமுகமாகறதுக்கு நான் முக்கியமான காரணமா இருந்தேங்கிறது என்னோட பாக்கியம்தான் ஆனா விஜய் ஸ்ரீ கிட்ட இருக்கிற ஒரு பெக்யூரியர் ஒரு எக்ஸ்ட்ராடனரி ஷார்ப் மைண்ட் என்னன்னா நாலேஜ் ஆஃப் தி லைட்டிங் சென்ஸ் சவுண்ட் சென்ஸ் இது பொது பொதுவாக டைரக்டர்கள் கிட்டே இருக்காதுங்கிறது இல்லை அவர் தேவை இருக்கோ இல்லையோ அது இன்னொரு நல்ல கேமரா மண்ணையும் சவுண்ட் இன்ஜினியரையும் எடிட்டர்களும் நம்பி அதுல அவர் கூட்டணியை பண்ணுவார் இவர் மட்டும் அது ஒரு ஷார்ட் வைக்கும் போது இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேணும் இது டிஐ வரைக்கும் யோசிப்பார் அது எனக்கு பிரமிப்பா இருக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தோம் நல்ல உண்மையான விஷயம் எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்கள்ல இப்படி ஒரு பட்ட டைரக்டர் நான் எப்படி இது இது மனோபாட சொன்ன வார்த்தை அவர் இன்னைக்கு நம்மளோட இல்லை என்னோட நண்பன் பட ஷூட்டிங்ல வந்து முதல்ல சண்டை போட்டு போனா அதுக்கப்புறம் ஷூட்டிங்ல வந்து இந்த வார்த்தை பாரு மனை நான் எதுக்கு யோசிச்சேன் எதுக்கு பண்ண பாருன்னா அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டா இது சம்திங் சேஸ் இஸ் டோன்ட் ஜஸ்ட் ஃபாலோ ஓகே அதுக்கப்புறம் அவர் இன்னைக்கு நம்மளோட நடிச்சிருக்கான்னேட்ல ஆத்மா இங்கே இங்க ஆசீர்வாதிக்கும் நான் நினைக்கிறேன் சோ அந்த ஒரு விஷயத்துல விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும் அவர் பண்ண பண்ணி ராஜேந்தர் மாதிரி குட்டி ராஜேந்தர் டி ராஜேந்தர் சொல்லுவாருக்க எடிகிரேட் போட்டோகிராபி லைட்டிங்கு மார்க்கெட்டிங் அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறாரு அதுல ஏதோ ஒரு புதுசா பண்ணி மார்க்கெட் ரீச் பண்ணணும் ஆசைப்படுறாரு அந்த பசி இருக்கிறவரை அவர் ஜெயிச்சுட்டே இருப்பார் அதுதான் உண்மையான அவருக்கு உடம்பு ஆக்சிடென்ட் பத்தி சிங்கப்பூர் சொன்னாரு மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க அவர் இன்னைக்கு இப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம் நான் நினைக்கிறேன் அவரோட கிரேட் லேடி இங்க வந்து வந்திருக்காங்கன்னா கிரேட் லேடி தவமா இருந்தாங்க அந்த அம்மா தவமா நின்னு பிரார்த்தனை பண்ணாங்க தவமா இருந்து தைரியமா இருந்தாங்க தவமா இருந்து நம்பிக்கையா இருந்தாங்க தவமா இருந்தா நம்பிக்கை கொடுத்தாங்க அந்த அம்மாவோட ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு அவ்வளவு பெரிய டானிக் அந்த அம்மா சொல்லும் சார் மோன் சார் வந்துடுவார் சார் இந்த மனுஷன்கோ அம்மா அந்த அம்மா சொல்றோம் கிரேட் லேடி ஸோ இவரோட ஒய்ஃபோட புண்ணியமும் குழந்தைங்களோட புண்ணியமும் இவர் மறுபடி சொன்ன மாதிரி ஹரா படத்தை முடிக்கணும்னு திருப்பி வந்திருக்கார இல்லை நிறைய படங்கள் பண்ணுவார் பண்ணணும் ஆசைப்படுறோம் நிறைய நல்ல படங்கள் நல்ல கண்டென்ட் வித்தியாசமா கொடுக்கணும் கொடுப்பாரு அந்த நல்ல படங்கள் மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைப்பேன் என்னோட நினைப்பு என்னோட ஆசையை கூட இந்த படத்தை ஒருத்தரை பொறுத்தவரை நாங்கள் முதல்ல சொன்னத பாடல்கள் இருக்கக்கூடாதுன்னு இருந்தேன் ஆனால் அப்படியே ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு நல்லா வந்திருக்கு மியூசிக் டைரக்டர் பரமாத்மா மியூசிக் போட்டிருக்காரு எல்லா பாடல்களுக்கும் இவர் தான் எழுது லிரிக்ஸ் நீங்கள் ஆடியோ ரிலீஸ்ல பாட்ட பாடல்கள் கேட்பீங்க எக்ஸ்ட்ரானரினரியா எழுதியிருக்கார் லிரிக் விஜய் ஸ்ரீ அவர்கள் தான் ஸோ அது எதுக்கு சொல்ல வரேன்னா அவர் நினைக்கிறது உடனே இது நான் இங்கே கம்பேர் பண்ணி பேசுறேங்கிறது இல்லை நான் முதல்ல பார்த்த இல்லாம பண்ணிட்டு வந்ததுல முதல் ஆளு மணிவண்ணன் தான் அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது மணிவண்ணன் இன்னைக்கு அவர் நம்மளோட இல்லை அவர் தான் ஸ்கிரிப்ட இல்லாம ஸ்கிரிப்ட் மாதிரி எப்படி இந்த மூணு கேரக்டருக்கு பிரசனங்கள் எப்படி சொல்லணும் பிளான் பண்ணணும் பண்ணாம பண்ணி சொல்லிட்டு போயிட்டு இருப்பார் சொல்லுவார் அதுக்கப்புறம் அந்த மாதிரி சென்ஸ் இவர் இவர் என்னன்னா எப்படி எல்லாம் தெரிய மாட்டேங்குது லிரிக்ஸ் பாவன் நம்மளோட பேசிட்டு இருப்பாரு சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டுன்னு என்னங்க அப்படின்னு டப்பு டப்பு டப்புன்னு வாரு அங்கேயே ஒரு வாட்ஸ்அப்லயே ஒரு லிரிக்ஸ் அனுப்புவாரு அந்த மனுஷன் லண்டன்ல இருந்தே போட்டு மியூசிக் நெக்ஸ்ட் டே வரும் இது வரும் பந்து எப்படி சார் இது இல்ல சார் அப்படியே நம்ம ஜாலியா ஈவினிங் பேசிட்டு இருந்தாலும் எவ்ரி திங் ஹீ டஸ் இன் தட் கிளாஸ் அதாவது அதை ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது தெரியவே தெரியாது அதுதான் அவர்கிட்ட சிறப்பான குணம்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒர்க் பண்ணி நான் ஒர்க் பண்ண இந்த சுரேஷ் மன்னன் நம்ம நண்பர் இங்க இருக்கிறாரு அவர் முதல் கேமரா ஒர்க் பண்ணதும் நான் நடிச்ச படம் தான் கே பாலாஜி சார் படம் கேமராமேன் கம் டைரக்டர் கம் ஆக்டரா இருக்கிறார் அவர் நம்மளோட இங்க இருக்கிறார் நம்மளோட ஒர்க் பண்ணிருக்காரு அவர்ல இருந்து இங்கே இருக்கிற ஆர்டிஸ்டர் சுவாதி வரைக்கும் இந்த படத்தில் எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கு போல நான் நம்பியிருக்கிறது என்னோட ரசிகர் ரசிகர்கள் தான் ஆடியன்ஸு டிஸப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன் டீசர் பாரு பார்த்துட்டு இருக்கீங்க சொன்ன மாதிரி ஆடியோ இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு நீங்கள் ஆடியோவும் கேளுங்க படத்தை பாருங்கள் போல உங்கள் ஆசீர்வாதம் வேணும் ஊடக நண்பர்களாகட்டும் ரசிகர் ரசிகர்களாகட்டும் டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகட்டும் எல்லாருக்கும் மிக்க நன்றி